Welcome to New Try Bro நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வசந்த். நாம் இப்போ ரிஷிவந்தியம் தொகுதி, அதாவது 2026 சட்டமன்ற தேர்தல் பற்றி கருத்து கணிப்பு பொதுமக்களிடம் கேட்டு தெரிந்து கொள்வோம் என்று வந்து இருக்கிறோம். இந்த கருத்து கணிப்பு எந்த அரசியல் கட்சியும் சார்ந்ததும் அல்ல, எலெக்ஷன் போலும் அல்ல. முழுக்க முழுக்க மக்களுடைய கருத்து கணிப்பை கேட்டு தெரிந்து கொள்வோம். வாருங்கள்.
Audio Jungle.
அம்மா வணக்கம்.
வணக்கம்.
இந்த ரிஷிவந்தியம் தொகுதியில இந்த முறை நீங்க யாருக்கு வாக்களிக்க போறீங்க?
நாங்க வந்து எப்பவும் போல சூரியனுக்கு தான் போடுவோம்.
கடந்த எம்எல்ஏவின் வருகை குறித்து, அதாவது பணிகள் குறித்து உங்களுடைய கருத்து எப்படி?
சராசரியா பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மகிழ்ச்சி. இந்த தொகுதி முக்கிய பிரச்சனை குடிநீர், வேலை வாய்ப்பு, சாலை, மருத்துவம், கல்வி.
வேலை வாய்ப்பு.
அடுத்து 2026ல ஆட்சி மாற்றம் தேவையா?
இதையாச்சும் வந்தா பரவாயில்ல, நல்லா இருக்கும். சூரியன் தான் வரணும். ஏன் அப்படின்னாக்கா எங்களுக்கு திருநங்கைகளுக்கு அரவாணி இந்த பேர் வந்து திருநங்கைன்னு வச்சாங்க, அதுக்காக நாங்க எதிர்பார்க்கிறோம்.
மகிழ்ச்சினா. விஜயின் அரசியல் வருகை எப்படி இருக்கு 2026ல?
அவங்களுக்கு ஒரு சான்ஸ் இருந்தா வரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தொகுதியில் உங்கள் ஆதரவு யாருக்கு? திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம்.
திமுக கட்சி.
இப்ப இருக்கிற எம்எல்ஏவின் பணிகள் குறித்து உங்க கருத்து நல்லதா? நல்லா செய்யறதா?
நல்லா சிறப்பா செய்யறாரு.
இந்த தொகுதியில் முக்கிய பிரச்சனை எது கருதுறீங்க? குடிநீர், வேலைவாய்ப்பு, சாலை, மருத்துவம், கல்வி.
எங்களுக்கு வேலை வாய்ப்பு தான் வேண்டும்.
ஆட்சி மாற்றம் தேவையா தேவையில்லையா?
அது மக்கள் கையில் தான் இருக்கு.
2026 விஜயின் வருகையால் தமிழக அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதா?
அதுவும் மக்கள் கையில் தான் இருக்கு.
நன்றி.
அண்ணா வணக்கம். 2026ல ரிஷிவந்தியம் தொகுதியின் உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
ஏதோ DMK.
இப்ப இருக்கிற நடப்பில் உள்ள எம்எல்ஏவின் பணிகள் குறித்து உங்களுடைய கருத்து என்னென்ன? நல்லா இருக்குதா, இல்ல சராசரியா இருக்குதா, இல்ல திருப்தி இல்லையா?
சராசரி தான் இருக்கு.
ஓகே. இந்த தொகுதியின் முக்கிய பிரச்சனை எதுவா பாக்குறீங்க?
பிரச்சனை குடிநீர் பிரச்சனை இருக்கு. அப்புறம் வந்து வேலை இல்லாமல் நிறைய பேர் பசங்க வந்து வேலை இல்லாமல் தவிச்சு சுற்றிக்கிறாங்க. அது கொஞ்சம் வேலை போட்டு கொடுத்தா நல்லா இருக்கும் இந்த இதுலயாச்சும்.
சரிங்க. இல்ல ஆட்சி மாற்றம் தேவையா?
கண்டிப்பா கண்டிப்பா ஏதாச்சும் மாற்றம் இல்லை, மாற்றம் தேவைப்படுது.
மாற்றம் தேவை.
தேவைப்படுது. இதெல்லாம் இந்த பிரச்சனை தான் மாற்றம் தேவைப்படுது.
ஓகே. இப்ப இன்னொரு என்ன, 2026ல விஜயின் வருகையால், அரசியல் வருகையால் தமிழகத்தின் அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்துமா?
சொல்ல கண்டிப்பா நடக்கலாம், எதை நடக்கும், எதை வேணா நடக்கும்.
எது வேணாலும் நடக்கும். இந்த மகிழ்ச்சிண்ணா. சார் வணக்கம்.
2026ல ரிஷிவந்தியம் தொகுதியின் உங்களுடைய ஆதரவு யாருக்கு? திமுகவா, அதிமுகவா, நாம் தமிழர் கட்சியா, இல்ல தமிழக வெற்றி கழகம்?
அதிமுக.
ஓகே. இப்போ நான் 2025ல கட் பண்ண இப்ப இருக்கிற எம்எல்ஏவின் நிலைப்பாடு எப்படி? நல்லதா, சராசரியா, இல்ல திருப்தி இல்லையா?
திருப்தி இல்லை.
இந்த தொகுதி முக்கிய பிரச்சனை எதுவா பாக்குறீங்க? குடிநீர், வேலை வாய்ப்பு, சாலை, மருத்துவம், கல்வி.
சாலை, மருத்துவம், கல்வி மூன்று.
2026ல ஆட்சி மாற்றம் தேவையா?
கண்டிப்பாக தேவை.
அப்படி தேவைன்னா யாரு ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறீங்க?
அதிமுகவுடன் இருக்கும் மற்ற கூட்டணிகள்.
மகிழ்ச்சி. 2026ல விஜயின் அரசியல் வருகையால் தமிழக அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்துமா?
தாக்கத்தை ஏற்படுத்தாது. அவருக்கென்று ஒரு குறிப்பிட்ட வாக்களவு, வாக்கு சதவீதம் இருக்கும் என்று நம்புகிறோம்.
மகிழ்ச்சி, நன்றி சார். வணக்கம்.
வணக்கம் சார்.
2026ல ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதியிலும் உங்களுடைய ஆதரவு யாருக்கு? திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம்.
அதிமுக கூட்டணி.
நடப்பில் உள்ள எம்எல்ஏவின் கருத்து கணிப்பு எப்படி இருக்குது? நல்லதா இருக்குதா, சராசரியா இருக்குதா, திருப்தி இல்லையா?
சராசரி.
சராசரி. இந்த தொகுதியின் முக்கிய பிரச்சனை எதுவும் பாக்குறீங்க? குடிநீர், வேலை வாய்ப்பு, சாலை, மருத்துவம், கல்வி.
மருத்துவம்.
2026ல ஆட்சி மாற்றம் தேவையா?
கன்ஃபார்ம் தேவை.
ஆட்சி மாற்றம் தேவை எனில் யார் வரணும்னு நினைக்கிறீங்க?
எடப்பாடியார்.
2026ல விஜயின் வருகையால் தமிழக அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்துமா?
தாக்கத்துக்கு
குறைவு. மகிழ்ச்சி, நன்றி அண்ணா. வணக்கம்.
வணக்கம்.
2026ல ரிஷிவந்திய தொகுதியில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு? திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம்.
ரிஷிவந்தியம் தொகுதியில வசந்த கார்த்திகேயனுடைய ஆட்சி சிறப்பாக இருக்கிறது. இருந்தாலும் நான் வந்து ஒரு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை சார்ந்தவன். எங்களுடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகம் எந்த கூட்டணியில் அங்கம் வகிக்கிறதோ அதற்கு நான் உறுதுணையாக நின்று வேலை செய்வேன் என்று சொல்லிக் கொள்கிறேன்.
நடப்பில் உள்ள எம்எல்ஏவின் பணிகள் குறித்து உங்களுடைய கருத்து என்ன? நல்லா இருக்கு, சராசரியா இருக்கு, திருப்தியா இல்லை?
நல்லா இருக்கு.
இந்த தொகுதியில் முக்கிய பிரச்சனை எதை பாக்குறீங்க? குடிநீர், வேலை வாய்ப்பு, சாலை, மருத்துவம், கல்வி.
கோயில் துறை இங்க வந்து கம்பெனி வந்தா நல்லா இருக்கும்.
ரைட்.
வேலை.
அதான் வேலை வேலை.
படித்த பட்டதாரிகள் நிறைய இருக்காங்க.
சரி.
அவங்களுக்கு வந்து ஒரு வேலை வாய்ப்பு சம்பந்தமா ஒரு தனியார்.
2026ல ஆட்சி மாற்றம் தேவையா?
ஆட்சி மாற்றம் தேவையா இல்லையான்னு எனக்கு சொல்ல தெரியல. ஆனா ஆட்சி சிறப்பாக தான் இருக்கிறது. இருந்தாலும் நான் இன்னொரு முறை சொல்லிக் கொள்கிறேன், எங்களுடைய
ஆறுல விஜயின் அரசியல் வருகையால் தமிழக அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்துமா?
ஆனா எந்த தாக்கமும்
ஏற்படுத்தாது. அக்கா, வணக்கங்க. 2026ல ரிஷிவந்திய தொகுதி உங்க ஆதரவு யாருக்கு? திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம்.
மக்களுக்கு யார் சேவை செய்யறாங்களோ அவங்க ஓகே தான்.
ரைட்டு. இப்ப இருக்கிற எம்எல்ஏவின் நிலைப்பாடு எப்படி இருக்குது? நல்லா இருக்குதா இல்ல சரியில்லையா?
பண்றாங்க.
இந்த தொகுதி முக்கிய பிரச்சனை எதை பாக்குறீங்க? குடிநீர், வேலை வாய்ப்பு, சாலை, மருத்துவம், கல்வி.
அப்படின்னு பார்த்தா கிராமப்புறத்துல இருக்கவங்களுக்கு கழிக்கிறதா ரொம்ப பிரச்சனையா இருக்கு. அதுதான் மெயினா பாக்குறாங்க.
சரி, 2026ல ஆட்சி மாற்றம் தேவையா?
தேவைதான் சார்.
தேவை. ஆட்சி மாற்றம் தேவை. ஆட்சி மாற்றம் தேவைன்னா யார் வருதுன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கறீங்க?
மக்களுக்கு யார் சேவை சொல்றாங்களோ அவங்க தான் சார் வேணும். நம்ம வந்து மாற்றம் தேவைதான்.
சரி, ரைட்.
ஒருத்தரே இருந்தா அது வந்து யார் என்ன பண்றாங்கன்னு தெரியாத போயிடும். மாற்றம் வந்துச்சுன்னா அவங்க என்ன, அவங்க அடுத்தது வரவங்க என்ன பண்றாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம் மக்களுக்கு.
2026ல விஜயின் அரசியல் வருகையால் தமிழக அரசு தாக்கத்தை ஏற்படுத்துமா படுத்தாதா?
கண்டிப்பா ஏற்படுத்தும் சார்.
எப்படி சொல்றீங்க ஏற்படுத்துங்க?
இப்போ வந்து புதுசா வந்திருக்காங்க.
சரி,
அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு யாருக்கும் தெரியாது.
சரிக்கா, நன்றி.
வாய்ப்பு.
ஐயா வணக்கம்.
சொல்லுங்க ஐயா.
2026ல ரிஷிவந்தியம் தொகுதி உங்களை ஆதரவு யாருக்கு? திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம். இப்ப இருக்கிற எம்எல்ஏவின் பணி குறித்து உங்களுடைய கருத்து என்ன? நல்லா இருக்குதா, சராசரியா இருக்குதா, இல்ல பரவாயில்ல?
நல்லா
நல்லா இருக்கு. இந்த தொகுதி முக்கிய பிரச்சனை எதை பாக்குறீங்க? குடிநீர், சாலை, வேலை வாய்ப்பு, மருத்துவம், கல்வி, எதை பாக்குறீங்க?
விவசாயம் தான்.
விவசாயம் தான். 2026ல ஆட்சி மாற்றம் தேவையா?
ஆட்சி தான் மாறுதுங்களா?
ஆட்சி 2026ல ஆட்சி மாற்றம் தேவையா தேவை இல்லையா?
தேவைதான்.
தேவைதான். சரி, இப்ப 2026ல விஜய் வரத்தால தமிழக அரசுல ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்துமா?
அது வந்து அவ்வளோ தெரியுது.
தெரியல. நன்றி. ஆதரவு யாருக்கு? திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம்.
திமுகண்ணா.
நடப்பில் உள்ள எம்எல்ஏவின் பணிகள் குறித்து உங்களுடைய கருத்து என்ன? நல்லா இருக்குதா?
நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருக்கு.
இது
இந்த தொகுதி முக்கிய பிரச்சனை எதை பாக்குறீங்க? குடிநீர், சாலை, வேலை வாய்ப்பு, மருத்துவம்.
எப்படி சொல்றது? கேக்குது. உடனே லேட்டா வருது 108.
சரி. 2026ல ஆட்சி மாற்றம் தேவையா?
திமுக.
2026ல விஜயின் அரசியல் வருகையால் தமிழக அரசு தாக்கத்தை ஏற்படுத்துமா?
அதை பத்தி தேவையில்ல.
நன்றி. 2026ல ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதியில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு? திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம்.
அதிமுக கூட்டணி போனா எங்களுக்கு நல்லா இருக்கும்.
கடந்த எம்எல்ஏவின் பணிகள் குறித்து உங்களுடைய கருத்து நல்லா இருக்கா, சராசரியா இருக்கா, திருப்தியா இருக்கு?
எம்எல்ஏ பத்தி சொல்லணும்னா அவருடைய பணிகளை வந்து அவருக்கு ஒதுக்கப்பட்ட வரைக்கும் அவர் பொதுப்பணியா செஞ்சார், அவ்வளவுதான்.
இந்த தொகுதி முக்கிய பிரச்சனை எதுவா நீங்க பாக்குறீங்க? குடிநீர், வேலை வாய்ப்பு, சாலை, மருத்துவம், கல்வி.
மருத்துவம் வந்து மெயினா அங்க சரியான மருத்துவம் கிடையாது. அது அவசியம் தேவை.
2026ல ஆட்சி மாற்றம் தேவையா?
ஆட்சி மட்டும் கண்டிப்பா தேவை.
அப்படி தேவைன்னா யார் வரணும்னு சொல்லி நீங்க எதிர்பார்க்கறீங்க?
யார் வரணும்னா அது கூட்டணி பலத்தை வச்சு அடுத்த முறை யாரு கூட்டணி அமைக்கிறாங்களோ அதே வந்து 100க்கு 90% அதிமுக கூட்டணி வந்தால் தமிழ்நாடு முழுவதும் நல்லா இருக்கும். என்னுடைய கருத்து அவ்வளவுதான்.
2026ல விஜயின் அரசியல் வருகையால் தமிழக அரசு தமிழகத்தில் தாக்கத்தை ஏற்படுத்துமா?
விஜய் வந்து அந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தாது. தனிச்சுன்னா ஒரு ஓட்டு மெஜாரிட்டியை ஓட்டு வாங்கி காமிக்கிறேன்.
ரிஷிவந்தியம் தொகுதியில் உங்கள் ஆதரவு யாருக்கு? திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம்.
தமிழக வெற்றி கழகம்.
கடந்த இப்போ இருக்கிற எம்எல்ஏவின் பணிகள் குறித்து உங்களுக்கு கருத்து என்ன? சிறப்பா செய்யறாரு, சராசரியா செய்யறாரு, சுத்தமா திருப்தி இல்லை?
சராசரியா செய்யறாரு.
இந்த தொகுதியில் முக்கிய பிரச்சனை எது கருதுறீங்க? குடிநீர், வேலைவாய்ப்பு, சாலை, மருத்துவம், கல்வி.
வேலை வாய்ப்பு தான்.
ஆட்சி மாற்றம் தேவையா தேவையில்லையா?
கண்டிப்பாக.
2026 தேர்தலில் விஜயின் வருகையால் தமிழக அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதா?
தாக்கத்தை.
நன்றி சார்.
அம்மா வணக்கம்மா. 2026ல ரிஷிவந்தியம் தொகுதியில உங்களுடைய ஆதரவு யாருக்கு? திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம்.
உதவி தான் ஐயா. வணக்கம்.
நல்லது.
வசந்த கார்த்திகை ஐயா.
ஓ, சரி.
எங்க ஒளி விளக்கு வசந்த கார்த்திகை ஐயா தான் எங்களுக்கு ஒளி விளக்கு.
சரி, கடந்த இப்ப இருக்க எம்எல்ஏ பணிகளை பொறுத்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? நல்லா செஞ்சிருக்காரா இல்ல ஒன்னும் சிறப்பா செய்யணும்னு எதிர்பார்க்கறீங்களா?
ஐயோ, சூப்பரா செஞ்சிருக்காரு.
சரி.
அதெல்லாம் குறைய சொல்லக்கூடாது.
ரைட்டு. இந்த தொகுதியோட முக்கிய பிரச்சனை என்னவா பாக்குறீங்க? குடிநீர், வேலை வாய்ப்பு, சாலை, மருத்துவம், கல்வி.
எல்லாமே நல்லா பண்றாரு.
ரைட்டு. 2026ல ஆட்சி மாற்றம் தேவையா?
தேவையில்லை.
இதுவே இருந்தா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். ரைட்டு.
ஆமாங்க ஐயா.
இப்போ 2026ல விஜய் கட்சி உள்ள வந்துச்சு அப்படின்னா அரசியல்ல தாக்கத்தை ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதா?
ரொம்ப நல்லா அதெல்லாம்
ஏற்படுத்தாது.
ஏற்படுத்தாது.
நன்றிமா. 2026ல ரிஷிவந்திய தொகுதியின் உங்களுடைய ஆதரவு யாருக்கு? திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம்.
தமிழக வெற்றி.
கடந்த எம்எல்ஏவின் பணிகள் குறித்து உங்களுடைய கருத்து என்ன? நல்லா இருக்கா இல்ல சராசரியா இருக்கு?
சராசரி.
இந்த தொகுதியில் முக்கிய பிரச்சனை எதை பாக்குறீங்க? குடிநீர், வேலை வாய்ப்பு, சாலை, மருத்துவம், கல்வி.
வேலை வாய்ப்பு.
2026ல ஆட்சி மாற்றம் தேவையா?
கண்டிப்பா.
அப்படி முதல்ல யாரை எதிர்பார்க்குறீங்க?
தமிழக வெற்றி.
2026ல விஜயின் அரசியல் வருகையால் தமிழக அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதா?
கண்டிப்பா சரியான தாக்கத்தை.
நன்றி.
ரிஷிவந்தியம் தொகுதியில் உங்கள் ஆதரவு யாருக்கு? திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம்.
தமிழக வெற்றி கழகம்.
இப்ப இருக்கிற எம்எல்ஏ பணிகள் குறித்து உங்களுக்கு கருத்து என்ன? நல்லா செய்திருக்காரு, சராசரியா செய்யற, திருப்தி இல்லை?
சராசரி கொஞ்சம் குறைவாக தான் சார்.
இந்த தொகுதியில் முக்கிய பிரச்சனையை நீங்க எது கருதுறீங்க? குடிநீர், வேலைவாய்ப்பு, சாலை, மருத்துவம், கல்வி.
வேலை வாய்ப்பு.
2026இல் ஆட்சி மாற்றம் தேவையா தேவையில்லையா?
கண்டிப்பாக சார்.
2026 விஜயின் வருகையால் தமிழக அரசு தாக்கத்தை ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதா?
தாக்கத்தை ஏற்படுத்தும்.
விஜய் அப்படி ஏற்படுத்தினா விஜய் எத்தனை தொகுதியில் ஜெயிப்பார்னு நினைக்கிறீங்க?
விஜய் கண்டிப்பாக பெருவாரியான தொகுதி ஜெயிப்பார் தான் சார்.
நன்றி சார். ஓகே.
2026ல ரிஷிவந்தியம் தொகுதியுடைய ஆதரவு யாருக்கு? திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம்.
திமுக கூட்டணி அதிகமான வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்குது. Right, okay. இப்ப இருக்கிற எம்எல்ஏ நிலைப்பாடு உங்களுடைய எப்படி இருக்குது? தர சரியா இருக்குதா இல்ல பரவாயில்லையா?
எம்எல்ஏ விட சராசரியா அதிகம்.
தம்பி, இப்ப இருக்கிற எம்எல்ஏ வந்து சொல்லு சார். இப்ப இருக்கிற எம்எல்ஏவின் பணிகளை பற்றி உங்களுடைய கருத்து எப்படி இருக்குது? பரவாயில்லையா இல்ல இன்னும் தேவையா?
பரவாயில்ல.
பரவாயில்ல, தேவையில்லை.
தேவையில்லை.
2026ல விஜயின் அரசியல் வருகையால் தமிழக அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதா?
மாற்றங்கள்
ஏற்படாது, ஏற்படாது. நன்றி சார். 2026ல ரிஷிவந்தியம் தொகுதியில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு? திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம்.
திராவிட முன்னேற்ற கழகம் நல்லா செஞ்சுட்டு இருக்காங்க. அதாவது குறிப்பிட்ட ஆளு எங்க வசந்த கார்த்திகேயன் செஞ்சுட்டு இருக்கிறாரு. அதனால அவருக்கு கொடுக்கலாங்கிறது எங்களுடைய எண்ணம்.
இப்ப இருக்கிற எம்எல்ஏ பணியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நல்லா இருக்குதா?
சிறப்பா செய்யறாரு. நேரடியா பார்த்திருக்கேன், நல்லா செய்யறாரு.
இந்த தொகுதியில முக்கிய பிரச்சனை எதை பாக்குறீங்க? குடிநீர், வேலை வாய்ப்பு, சாலை, மருத்துவம், கல்வி.
அது எல்லாமே எல்லாம் பரவலாவே தேவையாக இருக்குது. ஆனா ஒண்ணு ஒண்ணா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
2026ல ஆட்சி மாற்றம் தேவையா தேவை இல்லையா?
அது வந்து ஒரு குறிப்பிட்ட ஏரியா கேட்டீங்க, வசந்த கார்த்திகேயன் எங்க ஏரியாக்காரரு, அது வேணும்னு சொல்லிட்டேன்.
ரைட்.
இது அங்க சொல்ல முடியாதுங்களே நம்மளால. அவ்வளவு தூரம் தெளிவாலாம் முடிவுக்கெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
சரி சரி.
இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம். பட் இருந்தாலும் கூடுமான அளவுக்கு என்ன சொல்றாங்க, ஸ்டாலின் வந்தா நல்லதுன்னு நினைக்கிறாங்க. நான் எனக்கு கேள்விப்பட்ட அளவுக்கு நான் அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
2026ல விஜயின் அரசியல் வருகையால் தமிழக அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதா?
அது ஏற்படுத்துறதா அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா எதிர்பார்க்கறாங்க. பட் சமீப காலத்துல அவர் மேல அலிகேஷன் ஏதோ வந்துகிட்டு இருக்கு. அதனால டீவியேஷனுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
நன்றி ஐயா.
வணக்கம் சார்.
2026ல ரிஷிவந்திய தொகுதி உங்க ஆதரவு யாருக்கு?
ஆ
திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம்.
ஆதரவு. ஆமாம் சார், கூட்டணி எப்படி அமையுதோ அந்த மாதிரி.
சரி, ரைட்டு. சரி, இப்ப இருக்கிற எம்எல்ஏவின் நிலைப்பாடு எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு சார்.
இந்த தொகுதியின் முக்கிய பிரச்சனை எதை பாக்குறீங்க? குடிநீர், வேலைவாய்ப்பு, சாலை, மருத்துவம், கல்வி.
ஆமாம் சார், சாலை தான் சார் அதிகமாக.
எதை எதை பாக்குறீங்க? சாலை. 2026ல ஆட்சி மாற்றம் தேவையா தேவை இல்லையா?
தேவை.
தேவை. அப்படி தேவை அப்படின்னா யார் வரணும்னு எதிர்பார்க்கறீங்க?
அது நல்லது செய்தால் போதும் சார் எல்லாருக்குமே.
ஓகே. 2026ல விஜயின் வருகையால் தமிழக அரசின் தாக்கத்தை ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதா?
அந்த அளவுக்கு நமக்கு அனுபவம் இல்லை சார்.
அனுபவம் இல்லை. நன்றிங்க ஐயா.
2026ல ரிஷிவந்தியம் தொகுதியும் உங்களை ஆதரவு யாருக்கு? திமுக கூட்டணி, நாம் தமிழர் கட்சி, அதிமுக கூட்டணி, தமிழக வெற்றி கழகம்.
தமிழக வெற்றி கழகம்.
தமிழக வெற்றி கழகம். ஓகே. இப்ப இருக்கிற எம்எல்ஏவின் பணிகள் குறித்து உங்களுடைய கருத்து என்ன? நல்லா இருக்குதா, இல்ல சராசரியா இருக்கா, இல்ல திருப்தி இல்லையா?
திருப்தி இல்லை.
திருப்தி இல்ல. இந்த தொகுதி முக்கிய பிரச்சனை எதை பாக்குறீங்க? குடிநீர், வேலை வாய்ப்பு, சாலை, மருத்துவம், கல்வி.
வேலை வாய்ப்பு.
வேலை வாய்ப்பு. 2026ல ஆட்சி மாற்றம் தேவையா தேவை இல்லையா?
ஆட்சி மாற்றம் தேவை.
அப்படி தேவை அப்படின்னா யார் வந்தா சிறப்பா செய்வாங்கன்னு சொல்லிட்டு நீங்க எதிர்பார்க்கறீங்க?
தமிழக வெற்றி கழகம் வந்து சிறப்பு.
தமிழக வெற்றி கழகம். ஓகே. 2026ல விஜயின் அரசியல் வருகையால் தமிழக அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதா? ஏற்படுத்தும். நன்றி. வெற்றி கழகம் சொல்லிட்டு சொல்லிருக்கீங்க. தமிழக வெற்றி கழகம் தனிச்சு நின்னா எத்தனை தொகுதியில ஜெயிக்குன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கறீங்க?
எல்லா தொகுதியும் ஜெயிக்கும்.
234 தொகுதியிலுமே.
ஜெயிக்கும்.
நன்றி. வணக்கம்.
ஆ.
2026ல ரிஷிவந்தியம் தொகுதி உங்களுடைய ஆதரவு யாருக்கு? திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம்.
சொல்லுங்க.
கூட்டணி யாருக்கு?
வசந்த கார்த்திக் தான் ஓட்டு போடுவாங்க.
ரைட். இப்ப இருக்கிற எம்எல்ஏவின் பணிகள் குறித்து உங்களுடைய கருத்து என்ன? நல்லா இருக்குது, சராசரியா இருக்குது, நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு. நல்லா நல்லா தான் செய்கிறாரு. எங்களுக்கு எந்த குறையும் செய்யல.
இந்த தொகுதி முக்கிய பிரச்சனை எதுவா பாக்குறீங்க? குடிநீர், வேலை வாய்ப்பு, சாலை, மருத்துவம், கல்வி.
அதெல்லாம் நல்லா நடக்குது.
எல்லாம் நல்லா இருக்குது.
ம்.
2026ல ஆட்சி மாற்றம் தேவையா தேவை இல்லையா?
ஆட்சி மாற்றம் எங்களுக்கு இருக்கிறதே தான் போகிறோம்.
இருக்கிறதே அந்த போதும். 2026ல விஜயின் அரசியல் வருகையால் தமிழக அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதா?
ம். ஏற்படுத்தும்.
ஏற்படுத்தும். அப்ப ஏற்படுத்தும் அப்படின்னா எதை பேஸ் பண்ணி ஏற்படுத்தும் சொல்லிட்டு சொல்றீங்க?
பசங்களாம் நிறைய பேர் அதில் இருக்காங்க.
சரிங்க ஐயா.
சார், 2026இல் ரிஷிவந்தியம் தொகுதியில் உங்கள் ஆதரவு யாருக்கு? திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம்.
திமுக கூட்டணி.
இப்போ இருக்க எம்எல்ஏவின் பணிகள் குறித்து உங்கள் கருத்து? நல்லா இருக்கு, சராசரியா இருக்கு, திருப்தி இல்லை.
மிக சிறப்பா இருக்கு.
இந்த தொகுதியில் முக்கிய பிரச்சனை எது நீங்க கருதுறீங்க? குடிநீர், வேலைவாய்ப்பு, சாலை, மருத்துவம், கல்வி.
எல்லாமே நல்லா இருக்கு.
2026இல் ஆட்சி மாற்றம் தேவையா தேவையில்லையா?
திமுகவே வேண்டும்.
2026இல் விஜயின் வருகையால் தமிழக அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதா?
ஏற்படுத்தாது.
நன்றி. 2026இல் ரிஷிவந்தியம் தொகுதியில் உங்கள் ஆதரவு யாருக்கு? திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம். அதிமுக. இப்போ இருக்க எம்எல்ஏவின் பணிகள் குறித்து உங்கள் கருத்து? சார், நல்லா இருக்கு, சராசரியாக இருக்கு, திருப்தி இல்லை. இந்த தொகுதியில் முக்கிய பிரச்சனை என்று எது நீங்க கருதுறீங்க? குடிநீர், வேலைவாய்ப்பு, சாலை, மருத்துவம், கல்வி.
வேலை வாய்ப்பு.
வேலைவாய்ப்பு இல்லை. 2026இல் ஆட்சி மாற்றம் தேவையா தேவையில்லையா? 2026இல் தமிழகத்து அரசியலில் ஆட்சி மாற்றம் தேவையா தேவையில்லையா?
ஆனா வந்து அண்ணா ஆட்சி.
அப்போ ஆட்சி மாற்றம் தேவை. 2026இல் விஜயின் வருகையால் தமிழக அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதா? நன்றி.
வணக்கம். 2026 ரிஷிவந்தியம் தொகுதியில் உங்கள் ஆதரவு யாருக்கு? திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம்.
பஸ்ஸுக்கு தான்.
இப்போ இருக்க எம்எல்ஏவின் பணிகள் குறித்து உங்கள் கருத்து? நல்லா இருக்கு, சராசரியா இருக்கு, திருப்தி இல்லை.
இல்ல இல்ல, ஆவேசத்தோட பேசுறது ஆவேசத்தோட பேசுறது வளர்ச்சிக்கு நல்லது.
சிறப்பாக சிறப்பாக இல்லை.
அவங்க
இந்த தொகுதியில் முக்கிய பிரச்சனை என்று எது கருதுறீங்க? குடிநீர், வேலைவாய்ப்பு, சாலை, மருத்துவம், கல்வி.
அனைத்துமே சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
அவர் எந்த கட்சியும் இல்ல.
2026இல் ஆட்சி மாற்றம் தேவையா தேவையில்லையா?
ஏற்கனவே
2026 விஜயின் வருகையால் தமிழக அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதா? நன்றி.
சொல்லுங்க.
2026 ரிஷிவந்தியம் தொகுதியில் உங்கள் ஆதரவு யாருக்கு? திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம். ஓகே சார், அடுத்த கொஸ்டின்.
கேப்டன் பாலன் வரணும்.
இந்த தொகுதியில் முக்கிய பிரச்சனை எது நீங்க கருதுறீங்க?
பஸ் வந்து ரவுண்டான வேணும், ஆஞ்சநேயர் மூலம்.
குடிநீர், வேலைவாய்ப்பு, சாலை, மருத்துவம் இதெல்லாம் சிறப்பா இருக்கா?
அதெல்லாம் பரவாயில்ல.
ஓகே. 2026 ஆட்சி மாற்றம் தேவையா தேவையில்லையா?
ஆட்சி மட்டும் வேணும்.
வேணும். 2026 விஜயின் வருகையால் தமிழக அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதா?
கேப்டன் வந்து வளர்த்து விட்டது விஜய்.
ம்
இதுல விஜயால விஜய் தான் விஜய் வளர்ந்தது.
ம்
விஜயகாந்த் தான் கேப்டன் தான். விஜயால ஒன்றும் பண்ண போறது இல்ல.
சார், ஆட்சி மாற்றம் வேணும்ன்றதுல எந்த கூட்டணி வரும்னு நினைக்கிறீங்க?
ஆட்சி மாற்றம் திமுக தான் வரும்.
திமுக தான் வரும்.
ஆமா.
நன்றி சார்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
2026ல ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதியில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு? திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம்.
அதிமுக.
அண்ணா திமுக. இப்ப இருக்கிற எம்எல்ஏவின் பணி குறித்து உங்களுக்கு கருத்து என்ன? நல்லா இருக்குதா, சராசரியா இருக்குதா, இல்ல சராசரியா இருக்குது?
சராசரி இருக்குது.
இந்த பகுதியில முக்கிய பிரச்சனை எதை பாக்குறீங்க? குடிநீர், வேலை வாய்ப்பு, சாலை, மருத்துவம், கல்வி.
சுமாராக இருக்குது.
சுமாரா இருக்குது.
சுமாராக இருக்குது.
ரைட்டு. 2026ல ஆட்சி மாற்றம் தேவையா?
கண்டிப்பா.
அப்படின்னா யார் வரணும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கறீங்க?
ஏடிஎம்.
ஏடிஎம்கே வரணும். சரி, இப்ப 2026ல விஜயின் அரசியல் வருகையால் தமிழகத்துல வந்து மாற்றம் ஏற்படுமா ஏற்படாதா?
ஏற்படும்.
ஏற்படும். எப்படி சொல்றீங்க ஏற்படும்னா?
ஓட்டெல்லாம் பிரிச்சுவாங்க.
வணக்கம் வணக்கம்பா. 2026ல ரிஷிவந்தியம் தொகுதியில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு? திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம். இப்ப இருக்கிற எம்எல்ஏவின் பணிகள் குறித்து உங்களுடைய கருத்து எப்படி இருக்கு? நல்லா இருக்கு, சராசரியா இருக்கு, திருப்தியா இல்லை?
சராசரி.
சராசரி. இந்த தொகுதியில் முக்கிய பிரச்சனை எதுவா பாக்குறீங்க? குடிநீர், வேலை வாய்ப்பு, சாலை, மருத்துவம், கல்வி. சாலை. 2026ல ஆட்சி மாற்றம் தேவையா தேவை இல்லையா?
தேவை.
தேவை. தேவைன்னா யாரு வரணும்னு எதிர்பார்க்கறீங்க? டிவிக்கு. சராசரி எத்தனை தொகுதியில ஜெயிப்பாங்க?
240.
ரைட். 2026ல விஜயின் வருகையால் தமிழகத்து அரசியல் நிலைப்பாடு எப்படி இருக்கும்?
மாற்றம் அவங்க வந்த பிறகுதான்.
மாற்றம் வந்தாதான் தெரியும். நன்றி. 2026ல ரிஷிவந்தியம் தொகுதியில உங்களுடைய ஆதரவு யாருக்கு? திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம். இதுல உங்க ஆதரவு யாருக்கு?
ஆதரவு ரெட்டலைக்கு தான்.
இப்ப இருக்கிற எம்எல்ஏ பணி வந்து எப்படி இருக்குது? நல்லா இருக்குது, சராசரியா இருக்கு, திருப்தியா இருக்கு?
சராசரி தான் இருக்கு.
சராசரியா. இந்த தொகுதியை முக்கிய பிரச்சனை எதை பாக்குறீங்க? குடிநீர், வேலை வாய்ப்பு, சாலை, மருத்துவம், கல்வி. இதுல வந்து எதை நீங்க ஒரு பிரச்சனையா பாக்குறீங்க?
வேலை வாய்ப்பு தான் பார்க்கணும்.
வேலை வாய்ப்பு.
படிச்சுட்டு பசங்க நிறைய இருக்கு.
2026ல ஆட்சி மாற்றம் தேவையா இல்லையா?
தேவைதான்.
தேவை அப்படின்னா யார் வரும்னு எதிர்பார்க்கறீங்க?
எதிர்கட்சி தான் வரணும்.
எதிர்கட்சி தான் வரணும். 2026ல விஜயின் அரசியல் வருகையால் தமிழகத்தில் மாற்றம் ஏற்படுமா ஏற்படாதா?
நம்ம கையில இல்ல, மக்கள் கையில இருக்கு.
மக்கள் கையில இருக்கு. சரிங்க, நன்றி.
சார் வணக்கம். வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் ரிஷிவந்தியம் தொகுதியில திமுக கூட்டணி ஜெயிக்குமா, அண்ணா திமுக கூட்டணி ஜெயிக்குமா, நாம் தமிழர் கட்சி ஜெயிக்குமா, இல்ல தமிழக வெற்றி கழகம் ஜெயிக்குமா?
திமுக தான்.
திமுக கூட்டணி. இப்போ இருக்கிற எம்எல்ஏ செயல்பாடு குறித்து உங்களோட கருத்து? நல்லா சிறப்பாக செய்யறாரு, சுமாரா இருக்கு, சுத்தமா அதிருப்தி.
எல்லாம் சிறப்பாக தான்.
சிறப்பா இருக்கு. வருகிற சட்டமன்ற தேர்தலில் விஜயின் வருகை தமிழக அரசுல ஆட்சி மாற்றம் ஏற்படுமா ஏற்படாதா?
ஏற்படுத்தாதான்.
ஏற்படுத்தாது. இப்ப இருக்கிற எம்எல்ஏ இந்த தொகுதியில எந்த எது பிரச்சனையாக இருக்குது? குடிநீர், வேலைவாய்ப்பு, மருத்துவம்.
மருத்துவம் பிரச்சனை இருக்குது. அப்புறம் போக்குவரத்து நெருக்கடி அதிகமா இருக்குது. அது கொஞ்சம் விரிவுபடுத்தினா நல்லா இருக்கும். அப்புறம் போதுமான தீயணைப்பு 5 ஆம்புலன்ஸ்.
நன்றி.
சார், நாங்கள் வந்து திமுக போட்டு திமுகவுக்கு தான் நாங்கள் ஆதரவு தெரிவிப்போம்.
சரி. இப்ப இருக்கிற எம்எல்ஏவின் பணிகள் குறித்து உங்களுடைய கருத்து என்ன? நல்லா இருக்கு, பரவாயில்ல, இந்த தொகுதி முக்கிய பிரச்சனை எதை பாக்குறீங்க?
பரவாயில்ல, சூப்பரா இருக்கு.
குடிநீர், சாலை, வேலை வாய்ப்பு, மருத்துவம், கல்வி.
ஆமா, அது கரண்ட் வசதி.
கரண்ட் வசதி. சரி.
இப்ப எங்க ஊர்ல வந்து இப்ப தலைவர்கிட்ட சொல்லி ஏகப்பட்ட தடவை அவருக்கு மனு கொடுத்துட்டோம். ஏகப்பட்ட தடவை அவருக்கு வந்து ரிப்போர்ட் பார்க்கறன்றாரு. அவசரம் அந்த தெரு பூரா இருந்து கிடக்குது. ஒரு தடவை திருடன் வந்துட்டான், அவனே மிரட்டி அனுப்பிச்சு விட்டோம். நாய் ஒரு நாய் மாட்டை கடிக்குது, எல்லாம் பண்ணுது. அந்த லைட் வசதி பண்ணல, தண்ணி வசதி அதை பரவாயில்ல.
2026ல ஆட்சி மாற்றம் தேவையா இல்லையா?
ஆட்சி மாற்றம் கண்டிப்பா தேவை.
அப்படின்னா யார் வரணும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கறீங்க?
யாரோ யாருனாச்சும் ஒருத்தர் திமுகவோ, திமுக வந்தா என்ன வரலாம், அதெல்லாம் தப்பு கிடையாது. ஆனா எங்களோட ஆதரவு என்னன்னாக்கா திமுக தான். ஆனா ஆட்சி மாற்றங்கள் யாரா இருந்தாலும் வந்தாலும் பரவாயில்ல.
2026ல விஜயின் அரசியல் வருகையால் தமிழக அரசு தாக்கத்தை ஏற்படுத்தும் ஏற்படுத்தாது?
இறைவன் தான் பார்க்கணும்.